ஸோ இதுதான் நம்ம இருக்கக்கூடிய ஹோட்டல் கிட்ட இருக்கக்கூடிய பிளேஸ், ரெசிடென்ட் ஹோட்டல். இதுதான் நம்ம இருக்கக்கூடிய. ஸோ இதுதான் நாங்கள் தங்கியிருக்கிற ரூம் 302. நம்ம சேச்சி இருக்காங்க. ஸோ இது ஃபுல்லாக வந்து ரெண்டு செப்பரேட் பெட் கொடுத்தாச்சு. குளிச்சுட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பியாச்சு. நம்ம இப்போ வந்து கீழே வந்து போகிறோம். 12:50 கீழே வந்து நம்ம ரிசப்ஷனில் வந்து வர சொல்லியிருந்தாங்க. அதனால இப்போ அங்கே போயிட்டுருக்கோம். அண்ட் இப்போ நம்ம எந்த பிளேஸ்க்கு போகிறோன்றது உங்களுக்கு வந்து அந்த கண்டினியூவான வ்ளாக் பாருங்க தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு பிங்க் கலர் சுடி போட்டிருக்கேன். ஸோ நான் அதை காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த சுடி பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் சல்வாஸ் அப்படின்ற ஷாப்பில் வாங்கினது தான். ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நிறைய பேர் அக்கா நீங்கள் எடுத்துகிட்டு போகிற சுடிஸில் எங்கே வாங்கினீங்கன்னு கேட்குறீங்க இல்லையா? ஸோ அதில் மேக்ஸிமம் வந்து போத்தீஸ் அப்புறம் ஜஸ்ட் சல்வாஸில் தான் வாங்கினது தான். நல்லா இருக்குல்ல? சரி வாங்க இப்போ கிளம்பலாம். ஷூ போடவே மாட்டேன், பட் வேறு வழி கிடையாது. இந்த மாதிரி இடத்துக்கு வந்து கண்டிப்பாக ஷூ சாக்ஸு அப்புறம் வந்து நல்லா போட்டுக்கணும். ஹாய், இவர் தான் நம்மளோட டிரைவர். அண்ட் இதுதான் நம்ம bus.
So, like one by one, you can touch this book and wish something. This is our.
Thank you.
The place that we are going is the Statue of Independence. People, Russian, Ukrainian inside, and they were 28 together, and the leader's name Panfil. He was Russian. So this fire is burning even at the winter time when it's minus 30 degree also. Yeah, it's burning always.
So இந்த ஸ்ட்ரக்சர் பின்னாடி ஒரு பெரிய கதையே இருக்குங்க. 1917 வந்து பார்த்திங்கன்னா ஒரு 28 வீரர்கள் வந்து ஒரு அந்நிய நாடு வந்து போருக்கு வரப்போ ஜஸ்ட் 27 வீரர்கள் மட்டும் வந்து 15 நாள் குறுக்க நின்று அவங்க வந்து அந்த யுத்தம் பண்ண விடாமல் தடுத்தாங்களாம். ஸோ பாருங்கள், அந்த ஸ்ட்ரக்சரே பாருங்கள்.
ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு அழகான மான்யூமெண்ட் வச்சுருக்காங்க. அண்ட் இன்னொரு விஷயம் என்னென்னா, இது பாருங்கள், இந்த ஜோதி வந்து எப்போவுமே அணையா ஜோதியாக எரிஞ்சிட்டே இருக்குமா. வின்டரில் சம்மர்லன்னு சொல்லிட்டு எந்த சீசனும் கிடையாது, எப்போவுமே எரிஞ்சிட்டே இருக்குமா. சூப்பரில். ஜஸ்ட் 27 பேர் ஒரு பெரிய ஆர்மியே வந்து தடுத்து நிப்பாட்டி போர் வராமல் பார்த்துருக்காங்க அப்படின்னு வரலாறு சொல்லுது. அவ்வளோ அழகாக பாருங்கள், புறாக்களுக்கு வந்து தீனி போடுற இடம் போல இருக்கீங்க. பாரு, எவ்வளோ அழகாக இருக்கு, ஸோ கியூட்.
Виноградную косточку.
தலையில் வந்து நம்ம ஃபுல்லாக கவர் பண்ணிட்டு தான் போகணும். உள்ளுக்குள்ளே வந்து வீடியோ எடுக்க முடியும்னு தெரியல, பட் நான் வெளியிலேருந்து காட்டுறேன் பாருங்கள். ரொம்ப அழகாக பியூட்டிஃபுல்லான பிளேஸாக இருக்குது. இந்த வர ஓப்பன் பண்ணல, அதனால பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பி பஸ்ஸுக்கு போயிடலாம். பசிக்குது, சாப்பிட்ணும். ஸோ நம்ம இப்போ வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் போய் லஞ்சு சாப்பிட்லாம். இந்த ஏரியா ரொம்ப, ஐ மீன் இந்த இடம் ரொம்ப நல்லாயிருக்கு. ரொம்ப ஃப்ரீசிங்காக கையெல்லாம் வந்து அப்படியே வரிச்ச போயிருக்கு. நான் கோட் போடல, ஏன்னா வந்து உள்ளே பஸ்ஸில் வச்சுட்டேன், மறந்துட்டு வந்துட்டேன். பட் ரொம்ப ஃப்ரீசிங்காக இருக்குது. அண்ட் இந்த லொக்கேஷன்லாம் சூப்பராக இருக்குது. ஸோ நம்ம அந்த பீஜன்ஸ் கூடலாம் வந்து விளாண்டதை பார்த்துருப்பீங்க. கோதுமை தான் கொடுக்குறாங்க. ஸோ அழகாக கையில் வந்து உட்காந்துக்குது. நல்லாயிருக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ். இந்த இடம் வந்து சூப்பராக இருக்குது. இங்கே வாஷ்ரூம்ஸ் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு அழகாக சின்ன சின்ன கேபின்ஸ் மாதிரி கொடுத்துருவாங்க. சில இடத்துல ஃப்ரீ வாஷ்ரூம்ஸ் இருக்கும், சில இடத்துல நம்ம வந்து பே பண்ணி போகிற மாதிரி இருக்கும் வாஷ்ரூம்ஸ். டாப்பில் போவோமா? அடுத்து கேபிள் கார். ரோப் காரில் போகிறதுக்காக நாங்கள் எல்லோரும் இப்போ வந்து டிக்கெட் வாங்க நிற்கிறோம். ரோப் கார் சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸ், நீங்களும் பாருங்கள். ஸோ இதான் வந்து டிக்கெட்.
பயப்படாதீங்க, பயப்படாதீங்க.
2, 4, 6, 8 பேர் வரலாம்.
ஓ ஓ,
ஃபாஸ்டா போகுது.
ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகுது.
மேடம், ஒரு ரோப்பு வரும்போது எடு.
வாவ்.
நீங்க அந்த இதுல பாக்குற மாதிரி இருக்கு. ஆஹா. ரைட்ஸ் எல்லாம் ஏற.
சைனால தானே இல்லையா?
சைனால இல்ல மேடம், நாங்க சைனால போயிருந்தோமே எல்லா இடமும்.
சைனால இல்லையா? அப்போ மொரீஷியஸா ஈஜிப்தா இருக்குமோ?
சைனால இல்ல,
ஈஜிப்தான்னு நினைக்கிறேன்.
ஈஜிப்ட்லயும்.
ஸோ இப்போ ரோப் காரில் கீழேருந்து மேலே வந்தோம். சூப்பர் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்தது. பட் இருந்தாலும் நம்ம சுவிட்சர்லாண்டில் போனதோட கம்பேர் பண்ணுறப்போ இது வந்து அவ்வளோ ஒன்றும் த்ரில்லாக இல்லை. பட் நம்ம இன்னும் 2 டேஸ் கழிச்சு இன்னொரு ரோப் கார் வந்து இன்னொரு பிளேஸில் போய் போக போகிறோம். அதுதான் வந்து பயங்கர த்ரில்லிங்காகவும் நல்லா ஸ்னோ ஃபாலோட இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எம்ஜிஎம், பிஜிபி மாதிரி தான் ஒரு சின்ன ஒரு ப்ளே ஏரியா மாதிரி கொடுத்துருக்காங்க. Gates, tea and coffee places இருக்குது. உள்ளுக்குள்ள நிறைய ரைட்ஸ் இருக்குது. நான் ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஓவர் வியூ காட்டுறேன் பாருங்கள். நல்லா இருக்கு. இப்போ கிளைமேட் சன் பாருங்கள். க்ளவுஸ்லாம் போட்டிருக்கேன், அவ்வளோ சில்லுன்னு இருக்குது. ரொம்ப ரொம்ப சில்லுன்னு இருக்கு கிளைமேட். பட் ஸ்னோஃபால் இங்கே அல்மட்டியில் இந்த இடத்துல கிடையாது. ஸோ இந்த கிளைமேட்டுக்கு சூடான காஃபி கேப்சினோ இருக்கும். நம்ம ஒரு காசுக்கு 200 ரூபாய், பட் இந்த ஒரு காசுக்கு 1000 ரூபாய். ஸோ இவ்வளோ தூரம் வந்துட்டோம். சாரி, நம்மளோட ஃபேவரட் பார்ட்டான சொவீனியர்ஸ், நம்ம மேக்னெட்ஸ், அந்த குட்டி குட்டி ஐட்டம்ஸ்லாம் இருக்கும். கண்டிப்பாக இந்த ஊருக்கான அந்த மேக்னெட் வாங்கலாம், கலெக்ட் பண்ண போகலாம் வாங்க. ஸோ நம்மளுக்கு பிடிச்ச மேக்னெட்ஸ் இருக்குது.
Black color, no? Same outside, black color.
So இங்கே வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி ஒரு ரைடு இருந்தது. ரொம்ப இது வந்து த்ரில்லிங்காக இருக்குன்னு சொன்னாங்க. ஸோ நம்ம ஊர் காசுக்கு வந்து 1000 ருபீஸு, இந்த ஊர் காசுக்கு 5000 ருபீஸு. ரிங் அப்படின்வாங்க, டெங் சாரி. இப்போ டைம் வந்து 5 மணி தான் ஆகுது. கிளைமேட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நான் கூட 9:30 10 மணி ஆயிடுச்சுன்னு நினச்சேன், பாருங்கள். ஸோ இப்போ டைம் வந்து கரெக்டாக 5 தான் ஆகுது. எப்படி இருக்குது பாருங்கள்.